அனைவருக்கும் வணக்கம். இறைவன் மிக பெரியவன் என்ற திரைப்படத்தின் தயாரிப்பாளர் Jaffer sadiq எனும் திமுக நிர்வாகி வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தும் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டு கடந்த மூன்று வருடங்களில் மட்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் பார்த்துள்ளதாக சர்ச்சை எழுந்து போதைப் பொருட்களும் பிடிபட்ட நிலையில் இப்போது தலைமறைவாகி இருக்கிறார். இதனையடுத்து அந்த படத்தின் இயக்குநரான அமீரையும் தொடர்பு படுத்தி பல செய்திகள் வெளியாகின. ஏனென்றால் Jaffer sadiq நடத்தி வரும் சில தொழில்களில் அமீரும் பங்குதாரராக இருப்பதால் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் அமீருக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நிலையில் தன்னிலை விளக்கம் அளித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் Ameer. அதனை பாருங்கள்.
மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் சமூக வலைதள ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் குறித்த என்னுடைய நிலைப்பாட்டை நான் தெள்ளத் தெளிவாக விளக்கிய பிறகும் சில என் மீது பேரன்பு கொண்ட ஊடகவியலாளர்களும் நண்பர்களும் தொடர்ச்சியாக சமூக வலைதள பக்கங்களிலும் ஊடகங்களிலும் குற்றச் செயலோடு என்னை தொடர்பு படுத்தி வீடியோக்கள் வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவருக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் நான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்புபடுத்தி பேசுவது என்பது எனது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர, என்னுடைய குடும்பத்தினருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்த முடியுமே தவிர வேறு எந்த பயனையும் நீங்கள் அடைந்துவிட முடியாது. நீங்கள் சொல்கின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் விசாரிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு துறையினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது என்னை அழைத்தாலும் விசாரணைக்கு தயாராகவே இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சோதனையான காலகட்டத்தில் என் மீது அன்பு கொண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு என்னோ எனக்கு ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இறைவன் மிகப்பெரியவர். நன்றி.
விளக்கமெல்லாம் இருக்கட்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலே இயக்குனர் அமீரும் ஜாபர் சாதிக்கும் நெருக்கமான நட்புடன் இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி பதினேழில் அமீரின் அச்சமில்லை அச்சமில்லை படத்திற்கு எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து Jaffer sadiq உதவி இருப்பதாகவும், இப்போதும் அமீரின் சென்னை தி நகர் அலுவலக வாடகை மற்றும் செலவுகள் முழுக்க செய்வது Jaffer sadiq தான் என்றும், அமீருக்கு மாதம் மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் செலவுக்கு காசு கொடுத்து வருவதும் இதே Jaffer sadiq தான் என்றும், அமீருடன் சேர்ந்து மூன்று கஃபேக்களை திறந்துள்ளதோடு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பெரிய ஹோட்டல் விரைவில் திறப்பு விழா காண இருப்பதாகவும், Ameer பயன்படுத்தும் அதிநவீன ஒரு கோடி ரூபாய் மதிப்புடைய பென்ஸ் காரை Jaffer sadiq தான் வாங்கி கொடுத்தார் என்றும் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது.
அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் தவிர்ப்பது ஏன்? அமீருக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று நாம் சொல்லவில்லை. அதே சமயத்தில் ஒருவன் என்ன தொழில் செய்து சம்பாதிக்கிறான் என்று கூட தெரியாமலா அவனோடு தொழில் பங்குதாரராக இருந்தார் Ameer என்பது மட்டுமே நமது கேள்வி. அதற்கு அமீரிடமிருந்து பதில் இல்லாததுதான் வேதனை. இறைவன் மிக பெரியவன்தான், நிச்சயம் தவறு செய்தவர்களை தண்டிப்பான்.
போதை பழக்கத்திற்கான உறுதிமொழி எடுக்க எடுக்க உள்ளனர். அனைவரும் சேர்ந்து இப்பொழுது எழுந்து உறுதிமொழி. வாப்பா, பிளஸ் டூ பையன் வாங்க, வந்தீங்களே உறுதிமொழி மாணவன் நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்க போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.